அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்கள் கட்டிலுக்கு அடியில் இருந்த பிணம், கையில் இருந்த இரத்தக்கரையால் கொடூரன் சிக்கிய பின்னணி, பெண்ணுக்கு நடந்தது என்ன? இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறைந்த பெண்ணுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக கேரளா எல்லையில் அமைந்துள்ள பனச்சமூடு பகுதியில் தான் பிரியமதா என்ற 48 வயது பெண் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க கணவனை பிரிந்து தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. பிரியமதாவுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. 2 பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. அதில் ஒரு மகள் வந்து வெளிநாட்டிலையும் இன்னொரு மகள் வந்து வெளியூர்லையும் வசிச்சுட்டு வராங்க. பிரியமதா வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு முந்திரி தொழிற்சாலையில் வேலை செஞ்சுக்கிட்டு தனியாக தான் வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் 12ஆம் தேதி பிரியமதாவுடைய மகள் வந்து அவங்களுக்கு ஃபோன் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. சரி, என்ன ஒருவேளை சார்ஜ் இல்லாமல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அப்பவும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப்னே வந்ததால் அவருடைய மகளை வந்து வீட்டில் வந்து பார்த்துருக்காங்க. தாயாரை வந்து வீட்டில் வந்து காணோம். இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரியமதாவுடைய மகள் வந்து நேரடியாக வெள்ளரடை காவல் நிலையத்துக்கு சென்று என்னுடைய தாயாரை காணலை, பிரியமதாவை காணலை அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. முந்திரி தொழிற்சாலைக்கு வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்த எங்கள் அம்மாவை காணலை அப்படின்னு சொல்லியும் கண்டுபிடித்து தருமாறு வந்து புகார் அளிச்சிருந்தாங்க. பிரியமதாவுடைய பக்கத்து வீட்டில் வசிப்பவர் தான் வினோத். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி வந்து வெளிநாட்டில் நர்ஸாக வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. தன்னுடைய ஒரே மகளோட அந்த வீட்டில் அவர் வாழ்ந்துட்டும் வராரு. இந்த நிலையில தான் வினோத்துடைய மகள், அதாவது அந்த சிறுமி வந்து பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய தன்னுடைய பாட்டியான சரஸ்வதி வீட்டுக்கு போயிட்டு பாட்டி கிட்ட சொல்லியிருக்காங்க. பாட்டி, எங்கள் வீட்டில் கட்டிலுக்கடியில் ஒரு கை தெரிஞ்சுது, அதில் இரத்தக்கரையும் இருந்துச்சு. 2 நாளாக எங்கள் அப்பா அந்த ரூமை பூட்டி வச்சுருந்தாரு. அந்த ரூம்லேருந்து பயங்கரமாக வாடை வந்துச்சு. என்னடா இப்படி வாடை அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ரூமுக்குள்ளே போய் பார்த்தேன். கட்டிலு கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அதில் ஒரு கை தெரிஞ்சுது, அதில் இரத்தக்கரையும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பயத்தோடையே தான் பாட்டிக்கிட்ட அந்த சிறுமி வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சிறுமி வந்து இப்படி சொன்னதுமே பாட்டியான சரஸ்வதி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இருந்த போதிலும் பேத்தி வந்து இப்படி வந்து சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகனான வினோத்துக்கிட்ட இது குறித்து எதுவுமே கேட்கல. இந்த நிலையில தான் பாட்டியான சரஸ்வதி ஜபக்கூடத்துக்கு போயிருக்காங்க. அங்கு வந்து பாதிரியார்கிட்ட தன்னுடைய பேத்தி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. உடனே அந்த பாதிரியார் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த தகவலை உடனடியாக போலீஸாருக்கு தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சியான போலீசார் உடனடியாக வினோத்துடைய வீட்டுக்கு விசாரணை நடத்துறதுக்காக போயிருக்காங்க. அந்த சமயத்தில் வினோத் வந்து தன்னுடைய வீடு முழுவதையும் கழுவி பெட்ரோலை ஊற்றி சுத்தப்படுத்திட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்ததுமே போலீசாருக்கு வினோத் மீது மேலும் சந்தேகம் அதிகரிச்சிருக்கு. இதையடுத்து போலீசார் வினோத்தை பிடித்து தங்களுடைய பாணியில கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணையில தான் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த பிரியமதாவை தான் கொலை செய்ததை வினோத் வந்து ஒத்துக்கிட்டாரு.
மேலும் போலீசார் வினோத்கிட்ட நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது வினோத்துடைய மனைவி வந்து கத்தார் நாட்டில் செவிலியராக வேலை பார்த்துட்டு வராங்க. வினோத் மட்டுமே தன்னுடைய மகளோட வந்து வசிச்சுட்டு வராரு. தனியாக வசித்து வந்த பிரியமதாவிற்கும் தனியாக மனைவியை பிரிந்து வசித்து வந்த வினோத்திற்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இதனால் இவங்க ரெண்டு பேருமே உடல் தேவைக்காக அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வினோத்துக்கும் பிரியமதாவிற்கும் தவறான உறவு இருப்பது அவருடைய உறவினர்களுக்கு தான் தெரிய வந்திருக்கு. இதனால் அவங்க எல்லாருமே வந்து கண்டிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக பிரியம்வதா வந்து வினோத்துடைய உறவை வந்து துண்டித்து விலகி இருந்திருக்காங்க. ஆனால் இருவருமே நெருங்கிய பழகிய நேரத்தில் வினோத்திற்கு பிரியம்வதா வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து உதவியும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி திடீர்னு வந்து உறவை வந்து பிரேக்கப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சதால தான் கொடுத்த பணத்தை வந்து பிரியம்வதா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. 3 முறைக்கு மேலே வந்து கேட்டிருக்காங்க. சம்பவத்தன்று கூட பிரியம்வதா வந்து பணம் கேட்டு வந்து தன்னை தொல்லை செய்ததாகவும், அப்போது ஆத்திரத்தில் நான் தாக்கிய போது அவர் மயங்கி விழுந்ததாகவும் போலீசார்கிட்ட வந்து வினோத் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு மேலே இவரை உயிரோட விட்டா இவர் தொடர்ந்து நம்மக்கிட்ட பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தர்ப்பத்தை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவருடைய கழுத்தை நெரித்து நான் கொலை செஞ்சுட்டேன். அதன் பிறகு அவருடைய உடலை தூக்கிட்டு போய் சாக்கு பையில கட்டி கட்டிலுக்கு அடியில் மறைச்சி வச்சுட்டேன். உடலிருந்து துர்நாற்றம் வீசக்கூடாது என்பதற்காக என்னுடைய அறை முழுவதும் 2 நாட்களாக சந்தன ஊதுபத்தியை கொளுத்தி விட்டுட்டு நான் வழக்கம் போல வேலைக்கு சென்றேன். என் மீது எதுவும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக. அப்படி இருந்தும் கூட அறையிலிருந்து துர்நாற்றம் வீசியதால் நடந்த சம்பவம் குறித்து என்னுடைய சகோதரனான சந்தோஷிடம் இதை நான் தெரிவித்தேன். அதனால் அவன் எனக்கு இந்த உடலை வந்து அடக்கம் செய்ய எனக்கு உதவி செஞ்சான். இதனால் என்னுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் குழி தோண்டி நானும் என்னுடைய சகோதரனும் சேர்ந்து பிரியாவுடைய உடலை வந்து நாங்கள் புதைச்சிட்டோம். அதன் பிறகுதான் இருவருமே வந்து வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது தான் நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய விசாரணை செஞ்சு உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட வினோத் வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. ஆனால் வினோத்துக்கு அவருடைய மகள் வந்து ரூமுக்குள்ளே போனது, துர்நாற்றம் வீசுவதாக கட்டிலுக்கடியில் பார்த்தது, அந்த கையில் இரத்தக்கரை இருந்தது, எதுவுமே வந்து வினோத்துக்கு தெரியாது. வினோத்துக்கு தெரியாமலேயே அவர் தன்னுடைய சகோதரனை கூட்டிகிட்டு வந்து அந்த பிணத்தை வந்து புதைச்சிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவருடைய மகள் வந்து பார்த்து இந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லிட்டாங்க. அதனால தான் வினோத் வந்து போலீஸார்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. இதையடுத்து புதைக்கப்பட்ட பிரியமதாவுடைய உடலை தோண்டி எடுத்த போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்ட வினோத்தையும் உடலை அப்புறப்படுத்த உடந்தையாக இருந்த அவருடைய சகோதரனான சந்தோஷையும் போலீசார் அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. பணம் கேட்ட ஆத்திரத்தில் கொலை செய்ததாக வினோத் கூறிய போதும் போலீசாருக்கு சந்தேகம் வலுத்துள்ளதால் வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பது குறித்தும் தீவிரமான விசாரணை நடத்தி வராங்க. மேலும் வினோத்திற்கு போதைப் பொருட்கள் உட்கொள்ளக்கூடிய பழக்கம் இருந்ததும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.